தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள எழுநூறு ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபாலர் திருக்கோவிலில் சுவாமி ராமானுஜருக்கு சித்திரை பிரம்மோற்சவம் ஏழாம் நாள் வைதிகமாக திருமஞ்சனம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் கீழநத்தம் என்னும் சிற்றூர் அமைந்துள்ளது. சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபாலர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பெரியாழ்வாரால் விவரிக்கப்பட்டு மனதை கவரும் வண்ணம் சற்றே தலை சாய்ந்த திருக்கோலத்தில் இங்கு மூலவர் காட்சி தருகின்றார். மேலும் செங்கமலவல்லி தாயார், ஆண்டாள் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதி உண்டு. விஸ்வக்சேனர், பெரியாழ்வார், உடையவர் என்று அழைக்கப்படும் சுவாமி ராமானுஜர், வேதாந்த தேசிகர் ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். பழமையும் பெருமையும் கொண்ட இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் உடையவருக்கு சித்திரை பிரம்மோற்சவம் மிக சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த மூன்றாம் தேதி சித்திரை சதயம் தொடங்கி திருவாதிரை வரை பத்து தினங்கள் ராமானுஜருக்கு பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. விழாவில் ஏழாம் திருநாளான நேற்று காலை உடையவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. வேத விற்பனர்களின் வேத கோஷங்களோடு உடையவருக்கு எண்ணெய் காப்பு, பால், மஞ்சள் போன்றவற்றால் திருமஞ்சனம் நடத்தப்பட்டது. பின்னர் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு வந்திருந்த பக்தர்களுக்கு ஈரவடை தீர்த்தம் வழங்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. வசந்த மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை ஏராளமானோர் கண்டு அருள் பெற்றனர். வருகிற பனிரெண்டாம் தேதி சுவாமி ராமானுஜருக்கு தாமிரபரணி நதிக்கரையில் தீர்த்தவாரி நடைபெறுகின்றது.